சிவன் கோவில் கட்ட வேண்டும் என நினைத்த அனைவராலும் செய்ய முடியாது. ஒருவன் சிவாலயம் எழுப்ப வேண்டும் என மனப்பூர்வமாக நினைத்தாலே போதும், அவன் ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவான். இதற்காகத்தான் நினைத்தாலே முக்தி பெறும் ஸ்தலம் திருவண்ணாமலை என்ற கூற்று இருக்கிறது. சிவ ஆலயம் கட்டுபவர் ஒவ்வொரு கற்களுக்கும் ஒவ்வொரு ஆயிரம் வருடம் என சிவலோகத்தில் இருக்கும் பாக்கியத்தை பெறுவான். ஒருவரை கொண்டு சிவலிங்கத்தை செய்விப்பவனுக்கும் சிவலோகத்தில் அறுபதாயிரம் வருடம் தங்கியிருக்கும் பாக்கியம் கிடைக்கும். இதனால் அவனது வம்சமும் சிவலோகத்தை அடையும் புண்ணியம் பெறுவர். சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என நினைப்பவனுக்கு தன்னுடைய எட்டு தலைமுறை முன்னோர்களை சிவலோகம் அடைய செய்வான். சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய முடியாவிட்டால் பிறர் செய்வதைக் கண்டு நாமும் இது போல செய்தால் நற்கதி அடையலாமே என நினைத்தாலே போதும், அவனுக்கும் முக்தி நிச்சயம். எந்த நேரமும் சிவபெருமானை மனதால் சிவசிவா என்று தியானித்து வருபவர்களுக்கும் சிவலிங்க பிரதிஷ்டை செய்பவர்கள் ஆகியோர்களிடம் யமதர்மன் நெருங்க மாட்டார். சிவாலயம் சென்று இறைவனுக்கு தேன், பால், தயிர், நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து பூஜிப்பவன் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலனை அடைவான். தேய்பிறை சதுர்த்தியில் சிவலிங்கத்தை நெய் அபிஷேகம் செய்தால் அதுவரை செய்த பாவங்கள் விலகும். பௌர்ணமி அமாவாசை தினங்களில் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சகல பாவங்களிலிருந்தும் விடுபடுவான். இவை அனைத்தையும் தாண்டி சிவ வழிபாடு செய்பவனுக்கு அடுத்த பிறவி என்பது கிடையாது. முக்தியின் கடவுளாக இருக்கும் சிவபெருமானை நித்தமும் பூஜை செய்து சிவசிவா என வாழ்ந்தால் அவர்கள் சிவனிடையே கலக்கலாம் என்பது எழுதப்படாத நீதி. பக்தி இருந்தால் போதும், எதையும் மன்னிக்கும் ஏற்றுக்கொள்ளும் கடவுளாக சிவபெருமான் இருக்கிறார்.